இது ஒரு முக்கியமான சாட்சிங்க. நூற்றாண்டு கால பழமையான இந்த கட்டடம் மிக சமீப காலம் வரைக்கும் பயன்பாட்டில் இருந்ததுக்கு. ஒரு மனுஷனோட வேலை, காதல், மரணம் இது மூணுத்தையும் சொல்ற வித்தியாசமான நடுகல் இது. பல நூற்றாண்டுகளா எத்தனையோ மனிதர்களை பார்த்த இந்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் இதை ராணி மங்கம்மாள் சத்திரம்னு அழைக்கிறாங்க. ஆனா இந்த கட்டிடத்தை பார்த்தா இது அவங்க காலத்துக்கும் முந்தினது மாதிரி தெரியுது. Thoothukudi மாவட்டம் kovilpatti ஒன்றியத்தை சேர்ந்த சத்திரப்பட்டி கிராமத்துல இருக்கு இந்த சத்திரம். இந்த சத்திரம் இருக்கிறதுனாலயே இந்த ஊருக்கு இந்த பெயர் வந்துச்சாம். இன்னைக்குல இருந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட இந்த கட்டடத்தை பயன்படுத்தி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடையாளம் தான் இந்த காங்கிரீட் சுவரு. இந்த மண்டபம் இது கட்டப்பட்ட காலத்துல இருந்து கிட்டத்தட்ட 1950-60கள் வரைக்குமாவது பயன்பாட்டுல இருந்திருக்கணும். இந்த கல் கட்டிடத்தை மையமா வச்சு சுத்தி எக்ஸ்டென்ஷன் மாதிரி நிறைய செங்கல் கட்டுமானங்கள் இருக்கு. Rani mangammal அவர்களோட காலத்துக்கு முந்தையது அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, சமீபத்துல நம்ம padikasuvaithanpatti வீடியோ பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படிக்காசு வைத்தான்பட்டியில இருக்கிற சத்திரத்துல முகப்பு பகுதியில நிறைய பாண்டியர் கால மனிதர்களோட சிற்பமும் பாண்டிய முத்திரையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மண்டபத்தோட முகப்பு பகுதியில பெரிய அளவுல சிற்பங்கள் இல்லை அப்படின்னாலும் அமைப்பு padikasuvaithanpatti மண்டபம் மாதிரியே இருக்கு. ரெண்டு சத்திரத்தையும் பக்கத்துல பக்கத்துல காட்டுறேன், நீங்களே பாருங்க. வலது பக்கம் நீங்க பாக்குறது padikasuvaithanpatti சத்திரம், இடது பக்கம் நீங்க பாக்குறது இங்க இருக்கிற சத்திரம். ரெண்டு சத்திரங்கள்லயும் முகப்பு பகுதியும் உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கிற நடுமுற்றம், முற்றத்தை சுத்தின தாழ்வார பகுதி, மற்ற அறைகளுக்கான வாசல்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. படிக்காசு வைத்தான்பட்டியில இருக்கிற சத்திரத்தை விட இங்க இருக்கிற சத்திரம் அளவுல ரொம்ப பெருசு. இன்னைக்கும் இந்த சத்திரத்தோட பேரு ராணி மங்கம்மாள் சத்திரம் தாங்க. ஆனா மைய கட்டிடத்தோட அமைப்பை வச்சு பார்க்கும்போது அவங்க காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுது. அவங்க காலத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட இந்த சத்திரம் Rani mangammal அவர்களோட காலத்துல ரொம்ப பெரிய அளவுல பயன்பாட்டுல இருந்திருக்கணும். அதுக்கு உதவி செஞ்ச அவங்களோட பேரே நிலைச்சு நின்று இருக்கணும். நடுவுல இருக்கிற கல் கட்டிடத்தை சுத்தி இருக்கிற இணைப்பு பகுதிகள் செங்கற்களால கட்டப்பட்டிருக்கு. அதோட செங்கற்களோட அளவும் வெவ்வேறு மாதிரி இருக்கு. இதுல இருந்தே தொடர்ச்சியா சில நூற்றாண்டுகள் காலமா நல்ல முறையில பயன்பாட்டுல இருந்திருக்கு இந்த கட்டடம்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஊர் மக்கள் இங்க கிணறும் இருந்ததா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்கான தடயமே இல்ல. சுத்தி எல்லாமே வேலி மண்டி போய் கிடக்குது. வெளியே இருக்கிற குதிரை வீரன் நடுகள்ல பாக்குறதுக்கு முன்னாடி மண்டபத்தை ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
மண்டபத்தை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது மண்டபத்தோட பின்பக்கம் வலது மூலையில இன்னைக்கு கடவுளா வணங்கப்படுற வித்தியாசமான ஒரு சிற்பம் தெரிஞ்சது. அது என்னன்னு பிரிச்சு பார்த்தப்ப அது ஒரு நினைவுக்கல் அப்படின்னு தெரிஞ்சது. முதல் முறையா இந்த அமைப்புல ஒரு நினைவுக்கல் பாக்குறேன். தலைவன் அமர்ந்திருக்காரு, தலைவி கையை உயர்த்தி காமிக்கிறாங்க. இதுல இருந்து இது சதிக்கல்னு புரிஞ்சுக்கலாம். சிற்பத்தோட கீழ் பகுதியில குதிரையில நிக்கிறவரும் மேல அமர்ந்திருக்கிறதும் ஒரே மனிதரா இருக்கலாம். தலைவியோட காலுக்கு கீழே ஒரு கும்பத்தை காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கும்பத்தையும் கையை உயர்த்தி நிக்கிற பெண் சிற்பத்தையும் நம்ம ஏற்கனவே வேளாம்பூர்ல பார்த்திருக்கோம். அதோட காலம் 16ஆம் நூற்றாண்டு அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கோம். இதோட அமைப்பை புரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செஞ்ச தங்கை தொல்லியல் மாணவி திரு சுரபி அவர்களுக்கு என்னோட நன்றியை பதிவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.